பெற்றமும் மானும் மழுவும் பிரிவற்ற தற்பரன் கற்பனையாகும் சராசரத்து அற்றமும் நல்கி அடியேன் சிரத்தினில் நற்பதமும் அளித்தான் எங்கள் நந்தியே. இந்த மொத்த பிரபஞ்சமும் சிவபெருமானோட ஒரு கற்பனை தான் அப்படின்னு திருமூலர் சொல்றாரு இந்த பாட்டில். காளை, மான், மழு இவற்றையெல்லாம் தன்னோட எப்போதுமே வச்சிருக்கிற சிவபெருமானோட கற்பனையா அமைஞ்சதுதான் இந்த உலகம். அந்த சிவபெருமான் இந்த கற்பனையான உலகத்து மேல உள்ள பற்ற என்கிட்ட இருந்து நீக்கினாரு. இந்த உலகத்து மேல உள்ள பற்றை நீக்கி என் தலை மேல தன்னோட திருவடியை வச்சு எனக்கு அருள் செஞ்சார் அப்படின்னு திருமூலர் சொல்றார்.